நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் ஃபோன் எடு.
Are you okay?
Yeah, I'm okay. நீ போ. கண்ணதாசன், நாளைக்கு வீட்டுக்கு வர முடியுமா? கொஞ்சம் பேசணும்.
Hi Nila. Nila?
Yeah.
என்னாச்சு?
நத்திங்.
Bala வை பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா?
No no.
எப்படி இருக்கா?
ஓகே, ரெக்கவர் ஆறாரு.
Nice guy. நான் விசாரிச்சேன்னு சொல்லு. நான் அப்புறமா ஃபோன் பண்ணி பேசுறேன்.
ஓகே.
லண்டன் ஆஃபீஸ்க்கு வேற ஒரு டெக்னிக்கல் ஹெட் அனுப்புறேன். He's from Spain. பாவம் Bala, சான்ஸை மிஸ் பண்ணிட்டான்.
அர்ஜுன், கொஞ்சம் வெயிட் பண்ண முடியாதா?
எத்தனை நாள்?
Just few months.
Bala recover ஆக நாளாகும் Nila. அதுவும் இல்லாம அது மர்டர் அட்டம்ப்ட் அண்ட் போலீஸ் என்கொயரிலாம் இருக்கும். எதுக்கு காம்ப்ளிகேஷன்? கொஞ்ச நாள் Bala சென்னையிலேயே இருக்கட்டும்.
ஓகே.
உனக்கு லக், அவன் உன் கூடவே இருக்கான்.
Sorry.
He's a very talented person. Actually Bala வை ரீப்ளேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். உனக்கு அவன் தான் பர்ஃபெக்ட் மேட்ச். நீ ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்ணுவ. Bala ரொம்ப குயிக்கா டிசிஷன் எடுப்பான். ரெண்டு பேர் ஸ்டைலும் பிசினஸ்க்கு நல்லது.
Bala London offer இல்லைன்னு தெரிஞ்சா ரொம்ப அப்செட் ஆவாரு.
சமாதானம் பண்ணு. எல்லாம் சரியான பிறகு வேற எங்கேயாவது பிளேஸ்மெண்ட் இருக்கான்னு யோசிக்கலாம்.
ஓகே.
Nila.
யா அர்ஜுன்.
நான் சென்னை வரவா?
ஏதாவது மீட்டிங் இருக்கா?
உனக்காக வரேன்.
Bala இல்லாம நீ அப்செட்டா இருக்க, எனக்கு புரியுது. டெக்னிக்கல் ஹெட் இல்லாம ஒரு நிமிஷம் கூட கம்பெனியை நடத்த முடியாது. Bala திரும்பி வர்ற வரைக்கும் நான் அங்க வரேன்.
It's okay, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
ஏன் ஒரு வார்த்தை நீ வா அர்ஜுன்னு சொல்ல மாட்டேங்கிற? Nila, ஒரு தடவை வா அர்ஜுன்னு சொல்ல மாட்டியா? ஓகே, உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. Relax. Catch you later. Bye Nila.
உங்களுக்கு தலையில அடிபட்டதுல பேச்சு போயிடுச்சா? ஹாஃப் அன் அவரா ஒரு வார்த்தை கூட பேசாம பில்டிங்கே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க.
பேச எதுவும் இல்லை.
எனக்கு இருக்கு நிறைய பேசணும்.
எனக்கு தலையில் அடிபட்டதுல காது கேட்காம போயிடுச்சு. நீ பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஐயோ, அங்க பாருங்க, ஒரு ஆள் தலை கீழே விழறான். காது கேக்குது.
நீ பேசினா கேட்காது.
பரவாயில்ல Bala, தினமும் ராத்திரி தூங்கும் போது
ஹாய் நண்பா.
ஏய் கண்ணதாசன், வாங்க.
கரடி வந்துருச்சு.
என்ன தோழி, ஏதோ கரடின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
கேட்டுச்சா?
ஆ, எனக்கு காது நல்லா கேக்கும்.
Very good.
Subu, coffee எடுத்துட்டு வா.
மிளகா பஜ்ஜி, பருப்பு வடை, வெங்காய பக்கோடா ஏதாவது வேணுமா?
என்ன தோழி, கடை சிப்பந்தி மாதிரி கேக்குறீங்க?
இந்த வீட்ல காஃபி எடுத்துட்டு வர, டீ எடுத்துட்டு வர சப்ளையர் வேலை தானே செய்யறேன். எடுத்துட்டு வரேன்.
ம்,
சரி பேசுங்க.
என்ன Bala, அவசரமா பார்க்கணும் நீங்க?
கண்ணதாசன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான பொறுப்பு ஒப்படைக்க போறேன். நீங்க எனக்கு அதை சரியா முடிச்சு தரணும்.
சொல்லுங்க Bala.
என் மேல நடந்த அட்டாக்கை பிளான் பண்ணது யாரு, அதை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சது யாருன்னு எனக்கு தெரியணும்.
போலீஸ்
எதுவும் பண்ண மாட்டாங்க.
என் கேஸை ரொம்ப சீக்கிரமா குப்பையில தூக்கி போட்டுருவாங்க.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
கண்ணதாசன், என்னை காலி பண்ணணும்னு நினைச்சவங்களுக்கு நான் மட்டும் டார்கெட் இல்லை.
அப்புறம்
என் மாமா கதிர்வேல்.
என்ன சொல்றீங்க?
விக்டோரியா மார்க்கெட் கேஸ்ல எங்க மாமா ரொம்ப விகரசா இருக்காரு. ஸோ அவரை மிரட்டுறதுக்கு என்ன அட்டாக் பண்ணிருக்கலாம்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
எனக்கு ரொம்ப கிளியரா ஒரு விஷயம் புரியுது. ஒரு சாதாரண ஆள்னா என்ன அட்டாக் பண்றதுக்கு ப்ரொஃபஷனல்ஸ் அரேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
சரிதான், ஆனா இது உங்க அக்கா வீட்டுக்காரரை எச்சரிக்கை பண்ணதான் நடந்ததுன்னு எப்படி சொல்றீங்க?
Very simple. அவரை சென்னையில இருந்து வைகை டேம்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. கரெக்டா விக்டோரியா மார்க்கெட்டை இடிக்க வேண்டிய குரூஷியல் டைம்ல யாரோ ஒரு பெரிய ஆள் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் பின்னாடி ஒளிஞ்சிருக்கான்.
யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல, கண்டுபிடிக்கணும். நீங்க கோயம்பேடுல கடை வச்சிருக்கிற வியாபாரி, உங்க கான்டாக்ட்ஸ்ல விக்டோரியா மார்க்கெட் விஷயத்துல வியாபாரிங்க சைட்ல இருந்து ஹேண்டில் பண்றது யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும்.
கண்டிப்பா ஒரு நாள் கொடுங்க, கண்டுபிடிச்சிடுறேன்.
வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
நான் சொல்ல மாட்டேன். Bala, நீங்க சொல்ற மாதிரி உங்களை கொலை செய்ய முயற்சி பண்ணவங்களை கண்டுபிடிச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க?
நான் சிந்தன அளவு ரத்தம் அவனும் சிந்தனும். எனக்கு அவங்க தந்த வழிய நான் அவங்களுக்கு திருப்பி தருவேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எதுக்குமா காஃபி எல்லாம்?
பரவாயில்ல, சாப்பிடுங்க.
அந்த பையன் பாசக்காரன் யாரு, அவன் பூர்வீகம் என்ன, என்ன செய்யறான்னு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன்.
யாருன்னு அவன்?
கொஞ்சம் பெரிய இடம்.
யாரா இருந்தா நமக்கு என்ன? அவனை உள்ள தூக்கி போட்டு நாலு குமுறு குமுறுன்னு குமுற வேண்டியதானே?
செஞ்சிடுறேன். நீ ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டா போதும். லத்திய நெருப்புல வாட்டி ஒரு இருக்கு இருக்கிடலாம்.
அவன் ஒரிஜினல் பேரே பாசக்காரன் தானா?
இல்லை, அவன் பேர் சக்திவேல்.
முருகன் பேரை வச்சுக்கிட்டு முட்டா பைய என்ன காரியம் பண்ணிட்டு திரியறான்னு பாருங்க. படிக்கிறானா வேலை பாக்குறானா?
அவங்க அப்பா கடை வச்சிருக்காரு, அதை பார்த்துக்கிட்டு திரியிறான்.
என்ன கடனை வச்சிருக்கான்? பிட கடை, பெட்டி கடை, என்ன கடனை வச்சிருக்கான்?
தோணி கடை வச்சிருக்காருமா.
என்ன
விக்டோரியா மார்க்கெட்ல மதுரை பட்டு மாளிகை இருக்கா?
ஆமா.
அந்த ஓனர் மகன் தான் சக்திவேல்.
நிஜமாவா?
ஆமாம்மா, அந்த சல்லிப்பைய பெரிய இடத்து பைய. அவன் புத்தி பாரு எப்படி இருக்குதுன்னு. நீ தந்த ஃபோன் நம்பர்லாம் அங்கே வேலை பார்க்குற டிரைவரு, கேஷியரு, அட்டெண்டரு இவங்க நம்பரு. மஃப்டியில் அவங்கக்கிட்ட விசாரிச்சப்ப தெரிஞ்சிச்சு. ரேடியோ மிக்சியில் தொடர்ந்து பாசக்காரங்கிற குரலில் ஃபோன் பேசினதெல்லாம் சக்திவேல். என்னம்மா பயந்து போய் நிற்கிற?
ஒண்ணுமில்லண்ணா.
நீ கவலையப்படாத. அந்த பைய சக்திவேலை ஈவ்டீசிங் கேஸில் உள்ள போட்டு துவைச்சிடுறேன். இந்தா, நான் சொல்கிற மாதிரி இதில் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு.
அண்ணா, அவனை ஒரு தடவை சந்திக்கணும்.
அந்த பயலை அடித்து மூஞ்ச உடச்சி கோர்ட்டு கூட்டுருவோம்ல, அப்போ சந்திச்சுக்க.
இல்லண்ணா, அதுக்கு முன்னாடி அவனை சந்திக்கணும்.
எதுக்குமா?
என் கையால அவனை ஒரு அடி அடிக்கணும். அவனை அடிக்கிற முதல் அடி ஏன் அடியா இருக்கணும்.
இது ஓன் வண்டியா?
ஆமாம். ஏன் ஆர்சி புக் லைசன்ஸ்லாம் வேணுமா?
என்னைய பார்த்தா ஃபோர் வீலரை பிடிக்கிற போலீஸ்கார மாதிரி தெரியுதா? இல்லை பெரிய பெரிய அக்யூஸ்டை பிடிக்கிற போலீஸ்கார மாதிரி இருக்கா?
இப்போ என்ன விஷயம்?
கேட்டதுக்கு பதில்.
நான் சில்லி கொஷின்கெலாம் பதில் சொல்கிறது இல்லை.
நான் சல்லி பையன்கிட்டலாம் ரொம்ப நேரம் பேசுறதில்ல.
எந்த ஸ்டேஷன்லேருந்து வரீங்க?
ரேடியோ ஸ்டேஷன்லேருந்து வரேன்.
செக்யூரிட்டியா?
உன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைட்டெல்லாம் லந்த கொடுக்குறவனுக்கு சிம்ம சொப்பனண்டா இந்த வீராசாமி.
வீராசாமி, நம்ம கடை தெரியுமா?
மதுரை பட்டு மாளிகை.
ம், கரெக்டு. தீபாவளி அப்போ கடைப்பாக்கம் வாங்க, ஸ்வீட் பாக்ஸு, கிஃப்ட் பாக்ஸு, பட்டு வேஷ்டி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போங்க.
லஞ்சமா?
சச்சே, அன்பளிப்பு.
டீசெண்டாக சொல்றியாக்கா?
சரி, நான் கிளம்புறேன், கொஞ்சம் வேலை இருக்கு.
தம்பி, ஸ்டேஷனுக்கு நடந்து வரியா இல்லை ஆட்டோவில் வரியா? உன் மேலே கம்ப்ளைண்ட் இருக்கு.
என்ன கம்ப்ளைண்ட்டு?
ஈவ்டீசிங்க.
யார?
கயல் வாமா.
என்ன உடம்பெல்லாம் ஆடுது, வேர்க்குது, சிக்கனடா சின்ன தம்பி.
இந்த பொண்ணு யாரு?
உனக்கு தெரியாது?
இல்லை, நான் சுமாராக இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் தெரிஞ்சுக்க விரும்புறதில்ல.
கயல் மாமா, இவன் முகரையில நாலு இழுப்பு இழுத்து ஸ்டேஷனுக்கு கூட்டுவாமா.
அண்ணே, ஒரு 2 நிமிஷம் அங்க நில்லுங்க.
ஏம்மா பறந்து வந்து எத்த போறியா? சரி, நான் அங்க இருக்கேன், பேசிட்டு வா.
ஆச்சரியமா இருக்கா?
அசிங்கமாக இருக்கு
நீ பண்ண தப்பு தானே?
நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு.
உன் கடைக்கு போய் உங்க அப்பா கிட்ட நீ பண்ற போன் காலை பத்தி சொல்லலாம்னு நினைச்சேன்.
ம் ஆ, ஏன் சொல்லலை?
உன்னை நானே நேர்ல பார்த்து 2 சாத்து சாத்திட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப பேசுகிற.
நீ ரொம்ப பேசிட்ட.
உன் குரலை கேட்டாலே எரிச்சலாக இருக்கு. வேலையை ரிசைன் பண்ணிட்டு பேசாமல் எங்கேயா காய்கறி கடை வச்சு பொழைச்சிக்கோ.
நீ செத்தடா.
மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை? பொம்பளைய மதிக்க தெரியாத மடியனுக்கு மரியாதை ஒரு கேடா.
நான் உன்னை ஃபோனில் கலாய்ச்சதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுறியே. Nila வாழ்க்கையை கெடுத்து அவளை அனாதையாக உட்கார வச்சிருக்கானே உன் அண்ணன், அவனை என்ன பண்ணுறது? தூக்கில் போட்டுடலாமா?
டேய்,
ஏய், நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள ரூம் கதவை பிடிச்சி உக்கார வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன். உன்னை சாவடிச்சிருவேன். அப்புறம் அந்த மீசக்காரன்ட்ட சொல்லி வை, என்கிட்ட வச்சுக்கிட்டான் விக்டோரியா மார்க்கெட்டில் குப்பையோட குப்பையாயிடுவான். முதல்ல உன் அண்ணன் Bala வை சரி பண்ணு.
ஹலோ,
நான் கண்ணதாசன் பேசுறேன்,
கண்ணதாசன்.
Bala வோட நண்பன்.
ஓ, Bala வோட கிளாஸ்மேட்.
ஐயோ, ரொம்ப சரியா ஞாபகம் வச்சிருக்கீங்களே. நலமா?
ம், நல்லா இருக்கேன்.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா?
பேசலாம்.
இல்ல, கைபேசியில வேணாம், நேர்ல பேசணும். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப எங்கேயாவது சந்திக்கலாம்.
என்ன விஷயம்?
உங்களுக்கும் எனக்கும் மத்தியில என்ன விஷயம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். Bala,
ஓ,
Bala வை பத்தி பேசணும்.
எங்க மீட் பண்ணலாம்?
வாங்க வாங்க. வணக்கம் கண்ணதாசன்.
Nila.
உங்களை இவ்வளவு தூரம் வர வச்சதுக்கு மன்னிக்கணும். இது என் காய்கறி பண்ணை. கொஞ்ச தூரம் நடந்து உள்ள போனா இயற்கை விவசாய முறையில ரசாயன கலப்படமே இல்லாம விவசாயம் பண்றோம்.
கிரேட்.
எப்பவும் நகரத்தையே சுத்தி சுத்தி வரோம். அப்பப்போ இந்த பக்கம் எல்லாம் வந்தா நல்ல காத்த சுவாசிக்க முடியுது.
உண்மைதான்.
என்ன சாப்பிடுறீங்க? இளநீர், ஆட்டுப்பால்?
கொஞ்சம் குடிக்க தண்ணி, வாட்டர்.
ஆத்து தண்ணியா கிணத்து தண்ணியா?
பானை தண்ணி.
ஒரு நிமிஷம்,
ம்.
இந்தாங்க.
ஆ ஆ போதும். ம். ஏதோ பேசணும் நீங்க.
பாலாவை எனக்கு இப்ப கொஞ்ச நல்லா தான் தெரியும். ஆனா அவரை நானும் என்ன அவரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம். Bala உயிருக்கு போராடி தப்பிச்சு மருத்துவமனையிலிருந்து வந்த பிறகும் உற்சாகமா இல்ல.
இடையில போன்ல பேசினேன்.
தெரியும், எப்ப ஒரு மனுஷன் சாவோட கடைசி படியில நின்னு திரும்பி வந்தானோ அப்பவே அவன் எல்லாத்தையும் புரிஞ்ச ஞானி ஆயிடுவான். தன்னோட தவறெல்லாம் அந்த கடைசி படியில நிக்கிறப்போ ஞாபகத்துக்கு வரும். தன்னால விட்டுட்டு போக முடியாதவங்க நினைப்பெல்லாம் அந்த சமயத்துல வரும்.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல.
Bala உங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறாரு.
அது
இத அவரு யாருக்கிட்டையும் சொல்லல. வெளிப்படையா யாருக்கிட்டையும் நிச்சயமா சொல்லவும் மாட்டாரு. ஆனா அவர் முகம், அவர் பேச்சு உங்களை தேடிக்கிட்டு இருக்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆனா அவர் முகம், அவர் பேச்சு உங்களை தேடிக்கிட்டு இருக்கு. இது நிச்சயமா நான் காதல்னு மட்டும் சொல்ல மாட்டேன். இந்த உலகத்துல நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க ஒரு 10 பேர் இருப்பாங்க. அதுல ஒரு 5 பேரு ரொம்ப நெருக்கமானவங்க. அதுல ஒரு 2 பேரு ரொம்ப அதிகம் நெருக்கமானவங்களா இருப்பாங்க. அதுல ஒருத்தர் தவிர்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்களா இருப்பாங்க. பாலாவை பொறுத்தவரை அந்த ஒருத்தர் நீங்க தான். நீங்க அவரை ஹாஸ்பிட்டல்ல அனுமதிச்சுட்டு போயிட்டீங்க.
நான்
அதுக்கப்புறம் திரும்பி வரல.
அது
வந்து பார்க்காததுக்கு உங்ககிட்ட சரியான காரணம் இருக்கலாம். ஆனா உங்களை பார்த்தே ஆகணுங்கிற பாலாவோட ஆசைக்கு முன்னாடி அந்த காரணம் எதுவும் எடுபடாது.
கண்ணதாசன், Bala என்னோட வாழ முடியாதுன்னு பிரிஞ்சு போயிட்டாரு.
Nila, மண்ணும் மனுஷனும் ஒண்ணு. நீங்க போன பிறகு பாலாவால ஏன் இன்னொரு பொண்ணு தன் வாழ்க்கையில அனுமதிக்க முடியல? அந்த மண்ணுல இந்த விதைக்கு மட்டும்தான் இடம் இருக்கு.
சி, அவரோட அக்கா நான் அங்க வந்து போறத விரும்பல.
நாம இப்போ பாலாவோட விருப்பத்தை பத்தி பேசுறோம். அது மட்டும்தான் நமக்கு இப்ப முக்கியம்.
நான் இப்ப என்ன பண்ணணும்?
ஒரு தடவை பாலாவை வந்து நீங்க பார்க்கணும்.
வாய்ப்பே இல்ல, அவர் ஃபேமிலிக்கு அது பிடிக்காது.
நான் முதல்லயே சொன்ன மாதிரி பாலாவுக்கு என்ன பிடிக்குங்கிறது தான் இப்ப முக்கியம்.
ஏன் சார் ஒருத்தரை பத்தி மட்டும் யோசிக்கணும்?
ஏன்னா பாலாங்கிறவன் செத்து பொழைச்சிருக்கான், இன்னும் வலியோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நீங்க, நான், பாலாவோட அக்கா யாரும் அவரோட வலிய பங்கு போட்டுக்க முடியாது. அத Bala தான் அனுபவிச்சு ஆகணும். குறைஞ்சபட்சம் அவருக்கு ஆறுதலா இருக்கலாம். Nila, நீங்க காதல் திருமணம் பண்ணி பிரிஞ்சவங்க. நிஜமா சொல்லுங்க, உங்களுக்கு Bala மேல உள்ள காதல் முழுசா செத்து போச்சா? அவர் மேல உங்க மனசுல ஒரு துளி காதல் உயிரோடு இல்லையா?
இருக்கும், இருக்கணும். இருந்தா ஒரு முறை பாலாவை வந்து பாருங்க. Nila, உலகத்திலேயே ரொம்ப வலியுள்ள தண்டனை எதுன்னு தெரியுமா? மன்னிப்பு. நீங்க அந்த தண்டனைய பாலாவுக்கு தரலாமே. நன்றி.